சண்முகம் பரணி சீரியலேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீரா வந்து ஒரு அக்யூஸ்டாக துரத்திட்டு வரவும் அப்போ அவங்க கோயிலுக்குள்ளே வராங்க. அப்போ அடுத்தது பார்த்தோம்னா அங்கே வீராவும் மாறனையும் தான் காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து மதுரையில் மொத்த ஜவுளி எடுக்கிறதுக்காக அங்கே வந்திருக்கவும் அப்போ வந்து கோயிலுக்கு போயிட்டு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பணத்தோடு அவங்க கோயிலுக்கு வந்திருக்கிறாங்க. அப்போ வந்து சிவபாலன் வந்து அங்கே வந்திருந்தாங்க. வந்ததுமே வீராவை கூப்பிடவும் அப்போ வீராவும் மாறணும்னு நினைக்கிறாங்க, நம்மளை தான் கூப்பிடுறாங்க போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, என்னங்க என்ன போய் கூப்பிட்டுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், நான் ஒன்றும் உங்களை கூப்பிடலையே, என்னுடைய ஒய்ஃபை தான் கூப்பிட்டுட்டு இருந்தேன் அப்படிங்கவும், அப்போ அவங்க பேர் வீராவான்னு சொல்லி கேட்கும்போது உடனே ஆமாம் என் பேர் வீரலட்சுமி, என்னை சுருக்கமாக வீரான்னு கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லவும், நான் ஒரு அக்யூஸ்டை தேடி வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே சிவபாலன் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன வீரா கண்டுபிடிக்கலன்னு சொல்லி கேட்கும்போது அவன் வந்து என்கிட்ட தப்பிச்சு ஓடிட்டாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து வீராவும் மாறனும் அவங்க நால்வருமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிமுகப்படுத்திக்கிட்டு பேசிட்டு இருக்கும்போதே நீங்கள் எதுக்காக அங்கே வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இப்போ வீராவும் மாறனும் சொல்றாங்க, இப்படி நாங்கள் ஜவுளி கடை வச்சிருக்கிறோம், அதான் மொத்த ஜவுளியும் வந்து இங்கே எடுக்கிறதுக்காக வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பை நிறைய பணம் இருக்கிறதையும் அவங்க சொல்றாங்க. இதை வந்து பார்த்தோம்னா அந்த ஆள் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, ஓஹோ இவங்க வந்து பை நிறைய பணத்தை கொண்டுட்டு வந்திருக்காங்களா, இவங்ககிட்ட இருந்து நம்ம அடிச்சிட வேண்டியதான்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கவும் அப்போ வந்து வீரா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதாவது சண்முகத்தோட தங்கச்சி வீரா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, பணத்தோட நீங்க வந்திருக்கிறீங்க, அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாவே போங்க அப்படிங்கவும் உடனே சரின்னு சொல்லிட்டு மாறனும் வீராவும் பார்த்தோம்னா அவங்க கார்ல ஏறி இவங்கிட்ட சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்போ வீரா வந்து ஒருத்தரை துரத்திக்கிட்டு வந்தாங்களா, அவர் வந்து இந்த பேக்கில் ஃபுல்லாக பணம் இருக்குது, இது எப்படியா நம்ம அடிச்சிட வேண்டியதான்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இந்த மாதிரிக்கு ஒருத்தவங்க வந்து பை நிறைய பணத்தோடு வந்திருக்கிறாங்க ஜவுளி எடுக்கிறதுக்காக, அந்த பணத்தை நம்ம அடிச்சிட வேண்டியதுதான், இந்த காரில் வராங்க, நீ உடனடியாக கிளம்பி வந்துரு அப்படிங்கவும் நான் பக்கத்தில் தான் இருக்கிறேன் கிளம்பி வந்துடுது அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாறனும் வீராவும் கார்ல ஏறி அவங்க போயிட்டு இருக்கவும் அப்போ அவங்க வரக்கூடிய வழியில வந்து காரை பஞ்சர் ஆக்கணும்னு சொல்லிக்கிட்டு அவங்க ஆணியாக போட்டு வச்சிருந்தாங்க. அப்போ அதே மாதிரிக்கு வீராவும் மாறனும் காரை ஓட்டி வந்துட்டு இருக்கும்போது அப்போ அந்த ஆணியில் வந்து பட்டுதுமே டயர் பஞ்சர் ஆயிருது. இதனால வந்து கார் வந்து பிரேக் பிடிக்காம ஒரு மரத்து மேலே மோதிரவும் வீராவும் மாறனும் அப்படியே வந்து அவங்க தலையில அடிபட்டு அவங்க அப்படியே தூங்கின மாதிரிக்கு ஆகவும் அடுத்ததான் அந்த பணத்தை நம்ம எடுக்கலாம்னு சொல்லிட்டு மறைஞ்சு இருந்துக்கிட்டு அவங்க வர்றதுக்காக இருக்கவும் அப்போ வந்து ஒரு போலீஸ் ஜிப்பு தான் வருது. என்னது கார் இந்த மாதிரிக்கு விபத்துக்கள் ஆயிடுச்சுன்னு சொல்லிக்கிட்டு அவங்க இறங்கி வராங்க. அப்போ ரத்னத்தை தான் காட்டுறாங்க. ரத்னம் வந்து அங்கே இறங்கி வந்து பார்க்குறாங்க. அவங்க வந்து இன்ஸ்பெக்டராக இருக்கிறாங்க. அப்போ இறங்கி வந்து பார்த்ததுமே என்னது இவங்களுக்கு அடிபட்டிருக்குன்னு சொல்லி அவங்க பார்த்துட்டு இருக்கும்போதே அப்போ மாறனும் வீராவும் கொண்டுட்டு வந்திருக்காங்களா பேக்கு, அதில் ஃபுல்லாக பணமாக இருக்குது, அது ஓப்பன் ஆகி இருக்கவும் இது என்னது இவ்வளோ பணம் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரத்தனம் வந்து அந்த பண பேக்கை வந்து அவங்க எடுக்கிறாங்க. இது எல்லாத்தையும் மறைஞ்சிருக்கிற அந்த ரெண்டு பேரும் வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கிறாங்க. ஐயோ அந்த பணத்தை நம்ம எடுத்துலான்னு சொல்லி பார்த்தோம்னா இவர் என்னன்னா எடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க பார்த்துட்டு இருக்கவும் அந்த பணத்தை வந்து அவங்க எடுத்துருந்தாங்க. எடுத்ததுக்கு அப்புறமா மாறனையும் வீராவையும் வந்து அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி விடுறாங்க.
அடுத்ததாக பார்த்தோம்னா மாறனுக்கும் வீராவுக்கும் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கவும் அப்போ ரத்னா வந்து அந்த பணத்தை வந்து அவங்க எடுத்து மறைச்சி வச்சுருந்தாங்க. அடுத்தது பார்த்தோம்னா அவங்க ஸ்டேஷனுக்கு அந்த ரெண்டு அக்யூஸ்டுங்களும் வராங்க. வந்ததுமே என்னடா அங்கே வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே, சார் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை காட்டுறாங்க. அதில் ரத்னம் வந்து மாறன்கிட்டையும் வீராக்கிட்டையும் அந்த பணத்தை எடுத்துகிட்டு போகிறாங்களா அதை தான் வந்து காட்டுறாங்க. அதை பார்த்ததுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அதே நேரத்தில் பார்த்தோம்னா வீரா அங்கே வந்துருந்தாங்க. வந்ததுமே இவனுங்களை தான் நான் தேடிக்கிட்டு இருந்தேன்னு சொல்லிக்கிட்டு அவங்கள அடிக்கிறதுக்காக போகவும் உடனே வந்து ரத்னா வந்து தடுக்கிறாங்க. ரத்னா வந்து அந்த ஸ்டேஷனுக்கு புதுசாக இன்ஸ்பெக்டராக வந்திருக்கிறாங்க. அப்போ இவ வீரா யாருன்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து விசாரிக்கும் போது சண்முகத்தோட தங்கச்சி தான் வீரா அப்படிங்கிற விஷயத்த வந்து ரத்னா தெரிஞ்சுக்கிட்டுதாங்க. ஏற்கனவே சண்முகத்துக்கும் ரத்னாவுக்கும் ஏதோ முன்விரோதம் இருந்திருக்கு போலுக்கு. அப்போ சண்முகத்தோட தங்கச்சி தான் வீரா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சதுமே வீராவை பழி வாங்குறதுக்காக ரத்னா வந்து நினைக்கிறவும் அதே நேரத்தில் வீராவை வேற ஒரு வேலையை அவங்க வெளியே அனுப்பி விட்டுரும் போது இப்போ வீரா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவன் லேஸ்பட்டவன் கிடையாது, இவனை அரெஸ்ட் பண்ணுறதுக்காக தான் இவனை நான் துரத்திட்டு போனேன், ஆனால் இவன் என்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகிட்டா அப்படிங்கும்போது இங்கே பாரு அதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு தான் இங்கேருந்து கிளம்பு அப்படிங்கவும் உடனே வீரா வந்து ரத்னத்தை பார்த்துக்கிட்டே அவங்க வெளியே கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ரத்னா அவங்ககிட்ட அந்த வீடியோவை அவங்க காட்டுறாங்க. காட்டினதுமே வீரா மாறன் கிட்ட அந்த பணத்தை வந்து ரத்னம் எடுத்துகிட்டு போனதை அது எல்லாமே வீடியோவாக பதிஞ்சு வச்சிருக்கிறாங்க. இங்கே பாருங்கய்யா, அந்த பணத்தை எடுக்கிறதுக்காக நாங்கள் தான் இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து ஐடியா பண்ணி அந்த காரை பஞ்சராக்கிறதுக்காக நாங்கள் ஆணியை வந்து அதில் ரோட்டில் போட்டு விட்டோம். அதனால தான் டயர் பஞ்சர் ஆனதுக்கப்புறமா இவங்க இந்த மாதிரிக்கு உங்களுக்கு விபத்து ஏற்பட்டுச்சுது. எல்லாமே இந்த பணத்துக்காக தான் நாங்கள் செஞ்சோம். ஆனால் அந்த பணத்தை நீங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டீங்க, அதனால எங்களுக்கு பாதி பணத்தை நீங்கள் தரணும், அப்படி இல்லைன்னா அந்த வீடியோவை நாங்கள் வெளியே வந்து காட்டிடுவோம் அப்படின்னு சொல்லவும் இதை கெட்டதுமே ரத்னா சொல்கிறாங்க, உங்களுக்கு என்ன இப்போ இந்த பணம் தானே வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் ஆமாம் அப்படிங்கிறாங்க. அப்போ நான் சொல்கிற வேலையை நீங்கள் செய்வீங்களான்னு கேட்கும்போது என்னையா செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் வீரா மேலே இந்த மாதிரிக்கு பழிய சுமத்தணும், மாறன் வீரா அவங்க வச்சிருந்த பணத்தை வீரா தான் எடுத்துட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவன் மேலே பழிய சுமத்தணும், அதில் இருக்கிற பாதி பணத்தை நீங்கள் எடுத்துக்கிடுங்க அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே அவங்களும் யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அவங்களும் சரி அப்படின்றதாங்க. அடுத்ததுங்க பார்த்தோம்னா ரத்னா வந்து சண்முகத்தோட வீட்டுக்கு அந்த பணம் பேக்கை வந்து அவங்க கொடுத்து விடுறாங்க. அப்போ வந்து இசைக்கு தான் இருக்கிறாங்க. ஒன்று இசைக்கு வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, இது என்ன பேக் அப்படிங்கும்போது தெரியாது மேடம், வீரா தான் கொடுத்து விட்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த பேக்கை வந்து இசைக்கிட்ட கொடுக்கவும் உடனே இசைக்கும் அந்த பேக்கை வாங்கி வச்சு கொடுத்தாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா மாறன் வீராவும் காட்டுறாங்க. அப்போ மாறன் வந்து கண்முழிக்கல, அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. வீரா வந்து கண் முழிச்சிருந்தாங்க. கண் முழிச்சதுமே அவங்க மாறனுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஓடடி போகும்போது ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், ஒரு கொஞ்ச நேரத்தில் அவர் கண் முழிச்சிருவாரு அப்படின்னு சொல்லவும் உடனே மாறன் வந்து ரொம்ப அடிபடலன்னு சொல்லிட்டு வீரா வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்தது வீரா பார்க்குறாங்க, அம்மா நம்ம கையில வந்து பண பேக் வச்சிருந்தோமே, பணப்பைய காணல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ உடனே பார்த்தோம்னா அவங்க போலீஸுக்கிட்ட வந்து சொல்றாங்க, இந்த மாதிரிக்கு நான் வந்து பண பேக் வச்சிருந்தேன் அதை காணல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ வந்து அந்த வீரா வந்து தேடிட்டு இருந்தாங்களா, அவங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அந்த பண பேக்கை வந்து உங்களை காப்பாத்துனாங்களா வீரா, அவங்க வந்து பண பேக்கை எடுத்துட்டு போனதை நாங்கள் பார்த்தோம் அப்படிங்கிறாங்க. இதுக்கிட்ட இதுமே வந்து வீரா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க.
அடுத்து உடனே பார்த்தோம்னா அவங்க ரத்னா வந்து அவரை பார்த்ததுமே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. நான் சொன்ன மாதிரிக்கு நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னு. உடனே வந்து வீரா வந்து அவங்க சொல்கிறாங்க, எப்படியாவது பண பேக்க அவங்ககிட்ட இருந்து நான் வாங்கணும் அப்படிங்கும்போது அப்போ அவங்க வீரா வந்துருந்தாங்க. அதாவது சண்முகத்தோட தங்கச்சி வீரா வந்துடவும் உடனே அவங்க கிட்ட வந்து மாறன் வீரா இருக்காங்களா, அவங்க வந்து ரூபாயை கேட்டுட்டு இருக்கிறாங்க. மேடம் நீங்கள் எங்ககிட்ட இருந்து பேக் எடுத்துட்டு போனீங்களா தாங்க அப்படிங்கவும், என்னங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க, அப்படிலாம் நான் எதுவுமே நான் எடுத்துட்டு போகல அப்படின்னு சொல்லவும், இங்க பாருங்க அதுல ஏகப்பட்ட லட்சக்கணக்கில் பணம் இருக்குது, நாங்கள் கஷ்டப்பட்டு தான் அதை வந்து நாங்கள் ரெடி பண்ணிட்டு வந்தோம், புதுசாக இப்போ வந்து நாங்கள் கடை திறந்திருக்கோம், அதுக்காக தான் நாங்கள் அந்த பணத்தை வந்து நாங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்காக நாங்கள் ஜவுளி வாங்குறதுக்காக நம்ம வந்தோம், தயவு செய்து இந்த பணத்தை மட்டும் தந்துருங்க, நாங்கள் அதை கடன் வாங்கிட்டாங்க வந்தோம் அப்படின்னு வீரா வந்து கெஞ்சிட்டு இருக்கிறாங்க. இதனால பார்த்தோம்னா அவங்க வீரலட்சுமி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. நான் எடுக்கவே இல்லைன்னு சண்முகத்தோட தங்கச்சி வீரா சொல்லிட்டு இருக்கவும் அப்போ உடனே ரத்னா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, சரி அவங்க வீட்டை போய் செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் போய் செக் பண்ணுறதுக்காக இருக்கவும் அப்போ இசைக்கு வந்து அந்த பண பேக்கை கொடுக்குறாங்க. வீரா தான் கொடுத்ததா தந்தாங்க அப்படின்னு சொல்லவும் இதை பார்த்ததுமே வந்து அவங்க மாறன் வீரா இருக்காங்களா அவங்க வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து உடனே வந்து பார்த்தோம்னா ரத்னா வந்து இவ்வளோ பெரிய பொய்யை வந்து நீ சொல்லிக்கிட்டது மட்டும் இல்லாமல் பண பேக்கை நீயே எடுத்திருக்கிறியா, ஒரு அதிகாரியாக இருந்துக்கிட்டு நீ எப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு உன்னை நாங்கள் அரெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு வீராவை அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அப்போ வீரா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அதாவது சண்முகத்தோட தங்கச்சி வீரா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நான் உண்மையிலே பணத்தை நான் எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ மாறன் வீரா வந்து இருக்கிறாங்களா அவங்க வந்து சொல்றாங்க, நீங்க எதுக்காக இப்படி பண்ணினீங்க, நீங்க நல்லவங்கன்னு சொல்லி நினைச்சோம், ஆனா இந்த மாதிரி நீங்க பண்ணிட்டீங்களேன்னு சொல்லிக்கிட்டு மாறன் வீரா வந்து சண்முகத்தோட தங்கச்சி வீராவை போட்டு அவங்க திட்டவும் வீராவை அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அடுத்தது முத்துப்பாண்டி வரவும் அப்போ முத்துப்பாண்டி கிட்ட அவங்க சண்முகத்தோட தங்கச்சி வீரா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நான் மாமா நான் இந்த மாதிரி பண்ணவே இல்லை, ஆனால் இவங்க இந்த அளவுக்கு என் மேலே பழிய சுமத்திட்டாங்க அப்படிங்கவும் முத்துப்பாண்டிக்கு ஒன்றும் புரியாம முழிச்சிட்டு இருக்கவும் அடுத்தது சண்முகத்துக்கும் பரணிக்கும் இந்த விஷயத்தை இசைக்கு வந்து சொல்லவும் உடனே சண்முகமும் பரணி ஸ்டேஷனுக்கு வராங்க. அப்போ என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே அப்போ வந்து சண்முகத்தோட தங்கச்சி வீரா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அண்ணா நான் எந்த தப்புமே பண்ணலை, ஆனால் அவங்க என்னன்னா இந்த மாதிரிக்கு ஒரு பழைய சுமத்திருக்காங்க அப்படிங்கவும் அப்போ அங்கே ரத்னாவை தான் காட்டுறாங்க. ரத்னத்தை பார்த்ததுமே சண்முகம் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ இவன் தான் எல்லாமே பண்ணியிருக்கிறான் திட்டம் போட்டு அப்படின்னு சொல்லிக்கிட்டு சண்முகம் கண்டுபிடிச்சிருந்தாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா வீராவை வந்து அவங்க காப்பாத்துறதுக்காக சண்முகம் என்ன பண்ண போறாங்க, எல்லாமே இவன் போட்ட திட்டம் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரத்னத்தை அவங்க கையங்குளமாக வந்து கண்டுபிடிப்பாங்களா, அடுத்ததான் அந்த கதை என்ன மாதிரி கொண்டுட்டு போறாங்கன்னு சொல்லி நம்மளே வெயிட் பண்ணி பார்க்கலாம்.